அனைவருக்கும் வணக்கம். thamizhachi அனுசூயா, கற்பது தமிழ். இந்த பதிவில் நாம் காண இருப்பது T N P S C Group two A Tamil பாடத்திற்கு உரிய மாதிரி வினாத்தாள். கடந்த பதிவில் அசல் வினாத்தாள் பார்த்தோம். இன்றைக்கு நம்முடைய கற்பது தமிழ் மாதிரி வினாத்தாளை காண இருக்கின்றோம். அதனால் வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். முதல் வினா, பனுவல் என்பதன் பொருள் என்ன? சரியான விடை நூல். இலக்கண குறிப்பு தருக. ஞானக்கண். சரியான விடை உருவகம். அதாவது ஞானமாகிய கண், அந்த ஆகிய என்கின்ற உருவகத்தின் உருவு இடம்பெறுவதால் இது உருவகம். மலைபடு கலாம் என்னும் நூலின் வேறு பெயர் என்ன? சரியான விடை கூத்தர் ஆற்றுப்படை. நச்சப்படாதவன் செல்வம் நடுவூரில் நச்சு மரம் பழுத்தற்று. இக்குறளில் பயின்று வரும் அணி யாது? சரியான விடை எடுத்துக்காட்டு ஓமை அணி. அம்மா எப்படி அம்மா? அதாவது பிறருக்கு ப கொடுக்கவே கொடுக்காதவனுடைய செல்வம் எப்படிப்பட்டது என்று கூறினால், ஒரு ஊரின் நடுவில் ஒரு மரம் பழுத்திருக்கின்றது. ஆனால் அந்த மரம் பார்த்தீங்கன்னா நச்சு மரம். அப்ப யாருக்குமே பயனில்லாததாக இருக்கின்ற மரம் அது போன்றது. இந்த அற்று என்கின்ற ஓம உருவு வந்ததனால் இந்த குறளில் பயின்று வரும் அணி ஓமை அணி என்பது சரியான விடை. சரிங்களா? அடுத்த வினா, கடும்பகட்டு யானை நெடுந்தேர் கோதை திருமாலியல் நகர் கருவூர் முன்துறை என்று குறிப்பிடும் நூல் எது? சரியான விடை புறநானூறு. மூவேந்தர்களை பற்றி கூறும் நூல். சரியான விடை சிலப்பதிகாரம். தமிழிலிருந்தே திராவிடா என்ற சொல் தோன்றியதாக கூறும் மொழியியல் அறிஞர். சரியான விடை தீராஜ் பாதிரியார். வலிமையை நிலைநாட்ட இரு நாட்டு அரசர்களும் புரியும் திணைப்போர் எது? சரியான விடை தும்பை. சரிங்களா? எப்படி அம்மா? வெற்றி வந்து ஆந்திரை கவர்வதற்காக. காஞ்சி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் அதான் வஞ்சி மன்னன் வந்து வந்ததுதான் மண்ணாசை கொண்டு அந்த வஞ்சி ம மன்னனை எதிர்த்து நின்று போர் புரிவது காஞ்சி என்பது. வாகை என்பது போர் புரிந்து எவரேனும் ஒருவருக்கு வெற்றி கிடைத்திருக்கும், அதனை கொண்டாடுவது வாகை திணை. தும்பை என்பது இரு நாட்டு மன்னர்களும் தமது வலிமையினை நிலைநாட்டுவதற்காக புரிகின்ற போர் ஆகும். தெரிவு செய்ய முற்றுகர சொல். சரியான விடை பசு. எப்படி அம்மா? அதாவது உகரம் என்று சொல்லும் பொழுது குற்றத்துக்கு பிறகு ஏதேனும் ஒரு எழுத்துல முடிஞ்சுக்கணும். ஆனா அதன் முன் பார்த்தோம் ஆனால் குறைந்தபட்சம் ஒன்றரை மாத்திரை இருக்க வேண்டும். அதன்படி பார்க்கும்போது இங்க ப என்பது வெறும் குறில் சொல். எனவே பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ஒரு மாத்திரை உடைய சொல். எனவே இது முற்றியலுகரம் எனப்படும். பெரிய புராணத்தை இயற்றியவர். சரியான விடை சேக்கிழார். வெண்பா பாட்டியல் என்று அழைக்கப்படும் நூல் எது? பச்சநந்தி மாலை.
சென்றியூர் என்பது தமிழ் இலக்கியத்தின் எந்த வடிவம்? சரியான விடை கவிதை வடிவம். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்னும் வாக்கை அருளியவர். சரியான விடை திருவள்ளுவர். தமிழே என்னும் இச்சொல்லின் இலக்கண குறிப்பு இது. தமிழே அது கூப்பிட்டதனால், எனவே அது விழித்தொடர் என்பது சரியான இலக்கண குறிப்பு ஆகும். விழி என்றால் அழைத்தல் என்று பொருள். அடுத்து கிழி என்பதன் பொருள் துணி. அடுத்த வினாப்பா பொறுத்துக. நடைப்பயணம் அதாவது இத்தனை நிமிடம் செய்ய வேண்டும், யோகா செய்தல் இத்தனை நிமிடங்கள், தூங்குதல் இத்தனை மணி நேரம், தண்ணீர் அருந்துதல் இவ்வளவு லிட்டர். இப்ப விடையினை பொறுத்தோம். நடைப்பயணம் என்பது நிமிடத்தில் பார்த்தோம்னால் நாற்பத்தைந்து நிமிடத்துல மூன்று கிலோமீட்டர் சென்று இருக்க வேண்டும். அந்த மாதிரி செய்தால் உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது என்பதாக கூறுகின்ற கருத்துக்கள் இந்த நான்கும். சரிங்களா? யோகா செய்தல் ஒரு நாளைக்கு பதினைந்து நிமிடங்களாவது செய்தல் வேண்டும். தூங்குதல் ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரமாவது தூங்குதல் வேண்டும். தண்ணீர் அருந்துதல் ஒரு நாளைக்கு மூன்று லிட்டர் அளவாவது தண்ணீர் அருந்துதல் வேண்டும். அப்ப சரியான விடை இரண்டு ஒன்று நான்கு மூன்று என்று அமைகின்றது. நடைப்பயணம் முக்கால் மணி நேரத்துல மூன்று கிலோமீட்டர் நடக்கணும். யோகா செய்தல் ஒரு நாளைக்கு பதினைந்து நிமிடங்கள் செய்ய வேண்டும். தூங்குதல் என்பது ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம். தண்ணீர் அருந்துதல் என்பது ஒரு நாளைக்கு மூன்று மணி நேரங்கள், மூன்று லிட்டர். சரிங்களா? அடுத்த வினா, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்னும் தொடர் இடம்பெறும் நூல் எது? சரியான விடை புறநானூறு. அடுத்ததாக மேன்மை தரும் அறம் என்பது கைமாறு கருதாமல் அறம் செய்வதுதான் மேன்மை தரும் அறம். பயனில்லாத களர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள். சரியான விடை கல்லாதவர்கள். கண்டேன் சீதையை என்பது எவ்வகை தொடர்? சரியான விடை வினைமுற்று தொடர். அம்மா எப்படி அம்மா இந்த கண்டேன் என்பது வினைமுற்று. சரிங்களா? அதனை தொடர்ந்து வந்த சொல் சீதையை, எனவே அது வினைமுற்று தொடர். வாழ்காவிலிருந்து கங்கை வரை என்ற நூலை கனமுத்தையா தமிழில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பது. அடுத்த வினா, சரியாக பொருந்தி உள்ளவை சொல்லியிருக்காங்க. ஆணிரை கவர்தல் கரம்பை, ஆணிரை மீட்டல் வெற்றி. இதுவும் தவறுதான், இதுவும் தவறுதான். பக்கார் மேல் செல்லுதல் காஞ்சி, எயில் காத்தல் நொச்சி. சரியான விடை நொச்சி என்பது ஆகும். அதாவது நம்முடைய கோட்டையை வளைத்திருப்பான் உரிமை, அதனை காப்பது நொச்சி. அடுத்த பொறுத்து வைப்பார். வறுப்புணல் மாமலர் நெடுவரை செய்வார். இந்த பக்கம் பண்புத்தொகை, மேலணை பெயர், வினைத்தொகை, உரிச்சொல் தொடர். இப்ப நம்ம விடையினை பார்ப்போம். வறுப்புணல் வினைத்தொகை ஒன்று, மாமலர் உரிச்சொல் தொடர் இரண்டு, நெடுவரை பண்புத்தொகை மூன்று, செய்வார் வினையாளனை பெயர் நான்கு. அப்ப விடை வந்து மூன்று நான்கு ஒன்று இரண்டு என்று அமைகின்றது.
இப்ப விடையை கொடுப்போம். வருபுணல் வினைத்தொகை, அதாவது எந்த காலத்துக்கும் குறிப்பிடாமல் வந்தமையால் காலம் மறைந்து வந்தது, எனவே அது வினைத்தொகை. மாமலர் உரிச்சொல் தொடர், அதாவது மா என்பது உரிச்சொல், அதனை தொடர்ந்து வந்தது மலர், எனவே உரிச்சொல் தொடர். நெடுவரை பண்பு தொகை, நெடிய என்கின்ற பண்பினை குறிக்கின்றது. இந்த ஆகிய என்கின்ற பண்பு உவம உருபு மறைந்து வருவதனால் அது பண்பு தொகை. செய்வார் வினையால் அணையும் பெயர், அவருடைய இயல்பான பெயரானது அவர் செய்த செயலால் அணைந்தது, எனவே அது வினையால் அணையும் பெயர் என்பது சரியான விடை. சேர்த்தெழுதுக சீருக்கு ஏற்ப, சரியான விடை சீருக்கேற்ப. இங்க இருக்குப்பா. சரிங்களா? கவிஞர் தமிழ்மொழி எழுதிய நூல் அல்லாதது. விடையை எப்பயுமே நல்லா கவனிப்பார். சரிங்களா? சரியான விடை கிராமத்து கிளிகள். அடுத்த வினா, திருத்தொண்டர் திருவந்தாதி இயற்றியவர். சரியான விடை நம்பியாண்டார் நம்பி. அம்மா எப்படி அம்மா? அதாவது சுந்தரர் இயற்றியது திருத்தொண்டர் தொகை, திருத்தொண்டர் திருவந்தாதி நம்பியாண்டார் நம்பி இயற்றுகின்றார். இந்த இரண்டையும் அடிப்படையாக வைத்துக்கொண்டு சேக்கிழார் அவர்கள் பெரிய புராணம், அதாவது திருத்தொண்டர் புராணம் இயற்றுகின்றார். அதன் வேறு பெயர் தான் பெரிய புராணம். சரிங்களா? இது வந்து இரண்டாவது குலோத்துங்கன் காலகட்டத்தில் எழுதப்பட்டதினால் அவருடைய பெயர் இங்கே இருக்கிறது. ஆனால் சரியான விடை நம்பியாண்டார் நம்பி. நாயக்க மன்னர்கள் தமிழகத்தை எத்தனை பாளையங்களாக பிரித்தனர்? சரியான விடை எழுபத்தி இரண்டு. கொழு என்பதன் பொருள் என்ன? சரியான விடை கம்பு. தமிழில் உள்ள துணை வினைகளின் எண்ணிக்கை நாற்பது. பாலை நிலத்துக்கு உரிய தெய்வம். சரியான விடை கொற்றவை. ஏறி இறங்கி என்னும் சொல்லில் காணப்படும் நயம் முரண் நயம். மாலவன் குன்றம் போனால் என்ன, வேலவன் குன்றமாவது எங்களுக்கு வேண்டும். மாலவன் குன்றமும் வேலவன் குன்றமும் குறிப்பவை முறையே. சரியான விடை திருப்பதி திருத்தணி. எவ்வகை சொல் ஐவர் கோலம் இட்டனர். இந்த கோலம் இட்டனர் என்பதை வைத்து அவர்கள் பெண்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். எனவே சரியான விடை ஒன்றொழி பொதுச்சொல். சரிங்களா? நீலகிரி மலைப்பகுதியில் தோடர் இன பிரிவில் கலப்பு திருமணம் செய்து கொண்டவர் காத்தவராயன். தமிழச்சி என்னும் நூலை எழுதியவர் வாணிதாசன் என்பது சரியான விடை. அடுத்த பொறுத்துக. படித்த, நல்ல, வந்து, விரைவாக. இந்த பக்கம் குறிப்பு பெயரெச்சம், பெயரெச்சம், குறிப்பு வினையெச்சம், வினையெச்சம். படித்த, எனவே அது பெயரெச்சம் ஒன்று. அதாவது படித்த மாணவன், இவை பெயரை கொண்டு முடிவதனால் அது பெயரெச்சம். நல்ல என்பது குறிப்பு பெயரெச்சம், அதாவது நல்ல மாணவன் குறிப்பாக உணர்த்தமையால் இது குறிப்பு பெயரெச்சம். அடுத்ததாக வந்து வினையெச்சம், அதாவது வந்து நின்றான், வந்து படித்தான், வந்து உண்டான், வந்து பேசினான். அப்ப வினை சொல்லிக் கொண்டு நிறைவடைவதனால் இந்த வந்து என்கின்ற எச்ச வினை வினையெச்சம் ஆகும். எனவே அது மூன்று. அடுத்து விரைவாக, விரைவாக படித்தான், விரைவாக ஓடினான். அப்போ ஒரு வினைச்சொல்லை கொண்டு அந்த வினைச்சொல்லினுடைய பண்பினை இது உணர்த்துவதனால் இது குறிப்பு வினையெச்சம் ஆகும். அப்ப விடையானது இரண்டு ஒன்று நான்கு மூன்று என்று அமைகின்றது. அதாவது படித்த பெயரெச்சம், நல்ல குறிப்பு பெயரெச்சம், வந்து வினையெச்சம், விரைவாக குறிப்பு வினையெச்சம். இட்லி பூ என்பது சரியான விடை நொச்சி பூ. அடுத்ததுதான் மேல் உதடும் கீழ் உதடும் பொருந்துவதால் பிறப்பன. மேல் உதடும் கீழ் உதடும், எனவே இப் இம் என்னும் இரு எழுத்துக்கள் ஆகும். அத நன்னூலார் வந்து பம்ம பிறப்பன அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? பம்ம பிறக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதாவது பாவும் மாவும் பிறக்கும் என்று அவர் கூறுவார். சரிங்களா? அதே சமயம் இங்க முப்பத்தி ஏழாவது வினா இட்லி பூ என்பது வெற்றி பூ என்பது சரியான விடை. சரிங்களா? அடுத்து செரிமானம் அளித்தல், உடல் பருமனை குறைத்தல் ஆகிய நலன்களை தருவது எது? சரியான விடை இஞ்சி. பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஓம்புதல், பாதுகாத்தல், பேணுதல், சமைத்தல். இங்க சரியான விடை சமைத்தல் என்பது பொருந்தா சொல் ஆகும். அடுத்ததாக மிசை என்பதன் எதிர்ச்சொல். மிசை என்றால் மேலே என்று பொருள். எனவே அதனுடைய எதிர்ச்சொல் கீழே என்பது சரியான விடை. எனது போராட்டம் என்னும் தன் வரலாற்று நூலை எழுதியவர் மபொசி அவர்கள். அடுத்தது பொறுத்துக. யானை, சிலம்புகள், ஓடைகள், மாங்காய்கள். இந்த பக்கம் புலம்புகின்றன, பிணிக்கப்படுகின்றன, வலுப்படுகின்றன, கலக்கம் அடைகின்றன. இப்ப சரியான விடை யானை பிணிக்கப்படுவன, அது ஒன்று. சிலம்புகள் புலம்புகின்றன இரண்டு. ஓடைகள் கலக்கம் அடைகின்றன மூன்று. மாங்காய்கள் வலுப்படுகின்றன, அது நான்கு. அப்ப விடையானது இரண்டு ஒன்று நான்கு மூன்று என்று அமைகின்றது. சரிங்களா? அடுத்து இயற்கை அன்பு என்று அழைக்கப்படும் நூல் இது. தேவாரம் என்பது சரியான விடை. அடுத்ததுதான் இரண்டாம் வேற்றுமை உருபு. சரியான விடை ஐ. சரிங்களா? அடுத்து சர்வதேச மிளகு அமைப்பின் தலைநகர் அமைந்திருக்கின்ற இடம் இந்தியாவின் கேரளாவில் அமைந்திருக்கின்றது. பழந்தமிழ் இலக்கியங்களை பாதுகாத்து வைத்தவை. சரியான விடை பனை ஓலைகள். அடுத்த வினாப்ப பொறுத்துக. திராவிட வேதம், உத்திர வேதம், தமிழர் வேதம், வேளாண் வேதம். இந்த பக்கம் நாலடியார், திருவாய்மொழி, திருமந்திரம், திருக்குறள். சரிங்களா? இப்ப விடையினை பார்ப்போம். திராவிடர் வேதம் திருவாய்மொழி, அடுத்து உத்திர வேதம் திருக்குறள் இரண்டு, மூன்று தமிழர் வேதம் அது திருமந்திரம் மூன்று, நான்கு வேளாண் வேதம் நாலடியார் நான்கு. அப்ப விடையானது இரண்டு நான்கு மூன்று ஒன்று என்று அமைகின்றது.
இப்ப விடையை போட்டோம். திராவிட வேதம், திருவாய்மொழி, உத்திர வேதம், திருக்குறள், தமிழர் வேதம், திருமந்திரம், வேளாண் வேதம், நாலடியார். அடுத்து சிங்கத்தின் கொள்கைகள் சென்று அதன் பிடரிய உலுக்கியவர் என்று பாராட்டப்படுபவர் யார்? சரியான விடை சத்தியமூர்த்தி. அதாவது இங்கிலாந்துல போய் என்ன செஞ்சாரு? அங்க இருக்கின்ற ஆங்கிலேயர்களை எதிர்த்து முழக்கமிட்டவர். எனவே இவ்வாறு அவர் பாராட்டப்பெறுகின்றார். அடுத்த வினா, அகத்திணையாக இருந்து புறத்திணையாக்கப்பட்ட திணைகள் யாவை? சரியான விடை கைக்கிளை பெருந்திணை. அம்மா எப்படி அம்மா? அதாவது கைக்கிளை என்பது ஒருதலை காதல், பெருந்திணை என்பது பொருந்தா காமம். இவை இரண்டும் அகமாக இருந்தாலும் புறத்தில் வைக்கப்பட்டமையால் இவை அகத்திணையாக இருந்து புறத்திணையாக்கப்பட்ட திணைகள் என்று அழைக்கப்படுகின்றன. சரிங்கப்பா. ஆக இதுவரைக்கும் T N P S C group two A பிரிவுக்கான தமிழ் பாடத்திற்கான மாதிரி வினாத்தாள் பார்த்தோம்ப்பா. இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன்ப்பா. உதாரணமா இந்த இலக்கண குறிப்பு, இந்த நூலின் பெயர், வேறு பெயர், புக்ஸ் அண்ட் ஆத்தர், இந்த மாதிரியான குறிப்புகள் எல்லாம் நம்முடைய வலையொலி பக்கத்தில் இருக்கின்றனப்பா. எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு பதிவுகள் இருக்கின்றன. அவற்றின் இணைப்பை திரை இணைக்கின்றேன், இணைத்து பதிவுங்கள். சரிங்கப்பா. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.